அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் இந்த ஆளு பேச்ச நான் கேட்கலன்னு என் ஹம்சவல்லிக்கே ஆப்பு வச்சிட்டாரு சார் என் அம்சவல்லி என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா சார் எனக்குன்னு பேச யாருமே இல்லைங்க என்ன அது சும்மா சும்மா அவன் பேச பேச இந்த கணக்கு டீச்சர் அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கா ஒருவேளை கணக்கு பண்ணுறோ என்னது பியூன் உச்சி கொட்டுறான் அவன் அப்படி என்ன பெரிய சோக சொல்லிட்டான் எனக்கு என்ன குறை படிப்பு இல்லையா அழகு இல்லையா இன்னும் கொஞ்ச நாளில் சென்னையில் வேலை கிடச்சி கை நிறைய சம்பாதிக்க போறேன் இப்படி எல்லா தகுதியும் இருந்து இந்த ஆள் சொல் பேச்சு கேட்கலன்னு என் வாழ்க்கையிலேயே விளையாண்டுட்டாருங்க விளையாண்டுட்டாரு அட்டட்டா கணக்கு டீச்சர் முகத்தில் என்ன ஒரு சோகம் என்ன அது எல்லாரும் இவன் சொன்னதை கேட்டு தலையை தொங்க போட்டுட்டு சோகமாக நிற்கிறாங்க அட்டா பாவி பேசியே எல்லாரையும் அழ வச்சுட்டானே இங்கே பாருங்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லுங்க பாருங்கள் சம்பந்தம் பிள்ளைங்க தலைக்கு மேலே வளர்ந்துட்டா சுதந்திரமா விட்டுடணும் இந்த காலத்து பசங்களுக்கு கண்டிக்கிறதே பிடிக்காது இதில் நீங்கள் அவரோட ஆசைக்கே முட்டுக்கட்டு போடுறீங்களே உங்கள் ஈகோவை தூக்கி தூர போட்டுட்டு பையனோட வாழ்க்கையை பாருங்க என்ன அது ஹெட் மாஸ்டர் நமக்கே அட்வைஸ் சொல்றாரு சொல்லுங்க சார் நல்ல உரைக்கிற மாதிரி அந்த ஆளுக்கு சொல்லுங்கள் பெத்த பிள்ளைகிட்டையே ஈகோ பார்க்குறாரு இங்கே பாருங்க மிஸ்டர் சம்பந்தம் உங்களுக்கு தெரியாதது இல்லை எல்லாருமே நம்ம சொல் பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம் என்னது முட்டாள்தனமா போதும் இனிமே யாரும் எதுவும் பேச வேண்டாம் என்னது சொல்லிட்டு இந்த ஆள் பாட்டுக்கு வாத்தி கிளம்பி போயிட்டே இருக்காரு என்னது இந்த டீச்சர் நம்மளை இப்படி பார்க்குறாங்க ஆஹா வாத்தி போற வேகத்தை பார்த்தா அம்சவல்லி நமக்கு கிடைச்சிருவா போல இருக்கே நான் எவ்வளோ கோபமாக இருக்குன்னு தெரியுமா காமாட்சி அதனால தாங்க நான் உங்கள் பக்கத்திலேயே நின்றுக்கிட்டு இருக்கேன் நீ நிற்கிற சரி அவன் நின்னானா பாரு வெளியில் போய் தினாவிட்டான் நின்றுக்கிட்டு இருக்கான் பள்ளிக்கூடத்தில் தலை நிமிந்து நடந்த என்ன ராஜினாமா பண்ண வச்சுட்டான் காமாட்சி ஆஹா என்னது நாம் போட்ட போல இந்த மனுஷன் ராஜினாமாவே பண்ணிட்டு வந்திருக்கார் ஐயா அம்சவல்லியை நமக்கு விட்டு தருவாருன்னு பார்த்தா மனசன் வேலையை விட்டு தந்து ஐயா என்னோட சர்வீஸ் முடியிற வரைக்கும் ஒரு ரிமார்க்கு கூட வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் காமாட்சி கடைசியில் நான் பெத்த பிள்ளையே ரிமார்க்கா வந்து என்னை ரிசைன் பண்ண வச்சுட்டான் காமாட்சி என் அம்சாவுக்கு ஆப்பு வச்சல அதான் பதிலுக்கு உனக்கு ஆப்பு வச்சேன் குடிச்சா அவன் யாருங்கிறதையே மறந்துடுறான் ஏங்க அவனை நாலு போட வேண்டியது தானங்க ஆஹா அத்தாவா இவ ஆஹ் இப்ப கூட என்னோட வேதனையை புரிஞ்சுக்காம பேசுகிறாங்களே ஐயா இப்ப சொல்கிறேன் காமாச்சி வேலை என்ன என் உயிரே போனாலும் அவனுக்கு அம்சவல்லியை கட்டி கொடுக்க விடமாட்டேன் அது மட்டும் இல்லை நம்ம உறவுல எந்த பொண்ணையும் அவனை கட்ட விடமாட்டேன் ஆஹா இது தாங்க அவனுக்கு சரியான தண்டனை சே இப்படி ஒரு அம்மாவா நமக்கு